பார்க்குறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பொதுவா என்னன்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கு எல்லாம் ஒரே கொண்டாட்டம் இப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல அந்த முறுக்கு அதிரசம் கொட்டை வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் ஒரு மகிழ்ச்சி வந்து காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாதம் தொடக்கத்துலேயே வந்துடுறார் மேலும் புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதத்துல பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் இந்த மாதம் துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா குறப்பாரு மேலும் பாத்தீங்கன்னு வச்சீங்க சுக்கர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் பாத்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அஹ் இருந்து துலாத்துக்கு வராரு மேலும் சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பா துளாராசில சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலங்கள் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா நட்பலங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருவா இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்தி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில் விடியா காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லிருப்பாங்க என்ன கட்டில போட்டு வறுப்பாங்கன்னு அந்த பயம் அதே போல குளிர்ச்சியில பார்த்தீங்கன்னா நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சோம்பலா இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காற்றுல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் ஸோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்காஸ்தான அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்னென்ன இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சேனம் என்னவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்ன கங்காசானா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்குறதுங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டம் எடுக்கணும் கொழுப்பு தன்மை நம்ம உடம்புல இருந்தாலும் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வறண்ட மட்டன் சாப்பிட்றாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்து கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க வாழ்வில் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய விளக்கத்தை எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்ப ஏன் வந்து அதரசம் முறுக்குலாம் செய்யறது இல்லை நம்ம சோ பருவ காலங்கள் கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுவோம் ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கவர்மெண்ட் கவலந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளுர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வேண்டிய கொடுக்கறோம் விசாக நட்சத்திரக்காரங்க விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு அழுத்தம் இருக்கும் புதிய வேலை தேடுறவங்களுக்கு வந்து புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நிறைய பேருக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு சின்ன தடை தாமதம் இருக்கும் இல்லைன்னா நிறைய பேர் கடன் வாங்கி புதிய தொழில் தொடங்குவாங்க விசா நட்சத்திரம் கடன் வாங்கி புதிய தொழிலையும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு மேலும் என்னன்னாக்க தந்தையால தந்தைகிட்ட இருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும் அப்பா கிட்ட இருந்து ஒரு இந்த காலத்தில் என்னைக்கு நீங்கள் இசத தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னாவே தனம் வரும் இஷ்டதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யக்கூடிய இஷ்டதெய்வ வழிபாடு சிறப்பாக செஞ்சிங்கன்னாவே பொருளாதாரம் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் என்பது கிடைக்கும் ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம் வந்து இருக்கும் மன அழுத்தம் வந்து இருக்கும் ஒரு மன நோய் பிடிச்ச மாதிரியே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க ஸோ மனம் வந்து என்னென்னாக்கா ஒரு டிப்ரெஷனில் இருக்கும் தொழில் சார்ந்த ஒரு அழுத்தத்தில் சிக்கிட்டு உடவ முடியாமல் வெளியே வர முடியாதுன்னா சில விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி இறங்கிட்டு இருப்பீங்க அது உள்ள செய்யறதா தொடர்றதா இல்லை வெளியே வர்றதான் ரெண்டுமே முடியாமல் ஒரு சிக்கலான ஒரு காலகட்டமாக இருக்கும் அதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே சரியாயிடும் ஸோ இது வந்து இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய காலகட்டம் தான் அதனால இது இலவங்களால் கடந்து வெற்றி அடைய முடியும் ஆனால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா பிடிச்சிக்கங்க ஏன்னா அந்த பேர் நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது பூர்வீகத்தை போகலாம் டிக்கெட் போட்டிருப்பாங்க ஆனால் பார்த்து அதை கேன்சல் பண்ணிட்டு இருப்பாங்க ஏன்னா வேற ஏதாவது நிகழ்வுனால அந்த ப்ரோக்ராம் எல்லாமே கேன்சல் ஆகும் ஸோ இது குலதெய்வ வழிபாடு இல்லை பூர்வீகத்தை போவது இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் தடைப்படும் ஆனால் உங்களுடைய அதனால் இஷ்ட தெய்வ வழிபாட்டை செய்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க ஸோ உங்களுக்கு Juga